உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் மார்கழி மாதத்தின் விருச்சிக ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். ராசிநாதனான செவ்வாய் ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார். மார்கழி 10ஆம் தேதி வரையில், அதன் பிறகும் அவர் ஆதரவாக இல்லை. உஷ்ண சம்பந்தமான பிணிகள், சரும உபாதைகள் ஏற்படக்கூடும். அதிக அலைச்சலும் சிறு விஷயங்களுக்கு கூட அதிக பிரயத்தனமும் பிரயாசையும் தேவைப்படும். குரு பகவான் இம்மாதம் முழுவதும் அனுகூலமாக இல்லை. இருப்பினும் சுக்கிரன் சுபபலம் பெற்றுள்ளார். பண வசதி நன்றாகவே உள்ளது. பழைய கடன்கள் இருந்தால் அவற்றை தீர்த்து மன நிம்மதியை பெறலாம். பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானமான மீனத்தில் ராகு நிற்பதால் குழந்தைகளின் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும். சனியினால் அளவோடு நன்மைகள் ஏற்படும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவின் சக்தியினால் எதிர்பாராத இடத்திலிருந்து பண உதவி கிடைக்கும். புத்திரஸ்தானத்திற்கு தோஷம் ஏற்பட்டுள்ளதால் கருவுற்றிருக்கும் பெண்கள் அதிஜாக்கிரதையாக இருத்தல் அவசியம். சுக்கிரன் சுபலம் பெற்றிருப்பதால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழும். விவாகம் சம்பந்தமான முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். உறவினர்களிடையே ஒற்றுமை நிலவும். உத்தியோகம். சனி பகவான் அத்தாஷ்டக ராசியான கும்பத்தை நெருங்கிக் கொண்டிருக்கும் இத்தருணத்தில் ராகுவும் சரியில்லை. ஆதலால் அன்றாட பணிகளில் கவனமாக இருத்தல் அவசியம். சக ஊழியர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. பணிச்சுமை அதிகமாக இருக்கும். அது பற்றி எதுவும் பேச வேண்டாம். இம்மாத கிரக நிலைகளின்படி பொறுமை, நிதானம் மிகவும் அவசியம். தொழில் வியாபாரம். சந்தை நிலவரத்திற்கேற்ப உங்கள் உற்பத்தியை வைத்துக் கொள்வது நல்லது. போட்டிகள் சற்று கடுமையாக இருப்பினும் நஷ்டம் ஏற்பட வாய்ப்பில்லை என கிரகநிலைகள் உறுதியளிக்கின்றன. வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். நிதி நிறுவனங்களின் ஆதரவும் உதவியும் கிடைக்கும். பங்குதாரர்களிடையே ஒற்றுமை நிலவும். அளவோடு தொழிலை அபிவிருத்தி செய்து கொள்ளலாம். சில்லறை வியாபாரிகள், நடைபாதை விற்பனையாளர்கள் ஆகியோருக்கும் கூட லாபகரமான மாதம் இது. கலைத்துறையினர். சம்பந்தப்பட்ட கிரகங்கள் அனைவரும் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் வாய்ப்புகளுக்கு குறைவிராது. வருமானமும் உயரும். மக்களிடையேயான அமோக வரவேற்பு உற்சாகத்தை அளிக்கும். குறிப்பாக திரைப்பட நடிகர்கள், நடிகைகள், விநியோகஸ்தர்கள் ஆகியோருக்கு லாபகரமான மாதம் இது என்பதை கிரகநிலைகள் தெளிவாக எடுத்து காட்டுகின்றன. சினிமா துறையில் முதலீடு செய்வதற்கும் கிரகநிலைகள் சுபபலம் பெற்றுள்ளன. அரசியல் துறையினர். கட்சியில் ஆதரவு பெருகும், செல்வாக்கு உயரும். வழக்குகள் இருப்பின் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அரசுடனான தொடர்பும் அதன் மூலம் பல நன்மைகளும் கிடைக்கும். தேர்தலில் நின்றால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். மாணவ மாணவியர். மார்கழி 22ஆம் தேதி வரையில் கல்வித்துறைக்கு பொறுப்பேற்றுள்ள கிரகங்கள் அனுகூலமாக இல்லை. 23ஆம் தேதியிலிருந்து சுபபலம் பெறுகின்றன. கிரக நிலைகளின்படி படிப்பில் முன்னேற்றம் தடைபட வாய்ப்பில்லை. முதல் 3 வாரங்களில் சோர்வும் அசதியும் ஏற்படக்கூடும். தசாபுக்திகள் சரியில்லாவிட்டால் தகாத நட்பு ஏற்பட்டு அதன் காரணமாக வகுப்புகளுக்கு செல்வதில் தடங்கல்கள் ஏற்படக்கூடும். பரிகாரம் அவசியம் செய்தல் வேண்டும்.
விவசாயத்துறையினர் உடல் ஆரோக்கிய குறைவினால் வயல் பணிகளுக்கு செல்ல முடியாத நிலை ஏற்படும். இருப்பினும் விளைச்சல் பாதிக்கப்பட வாய்ப்பில்லை. ஆடு மாடுகள் அபிவிருத்தி அடையும். நவீன விவசாய வசதிகள் கிடைக்கும். தண்ணீர், உரம் போன்ற அடிப்படை தேவைகளுக்கு குறைவிராது. பெண்மணிகள் மகிழ்ச்சியும் மனநிறைவும் கொண்ட மாதம் இது. ஜனனகால தசாபுக்திகளுக்கேற்ப சில பெண்மணிகள் கருத்தரிப்பதற்கு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் அனுகூலமாக உள்ளனர். செவ்வாய் ஏற்படுத்தும் தோஷத்தினால் சரும பாதிப்பு, அதிக உஷ்ணத்தினால் மாதவிடாய் சம்பந்தமான உபாதைகள், மூட்டு வலி, கழுத்து வலி போன்றவை ஏற்படும். வேலை பார்க்கும் பெண்மணிகள் அலுவலக பொறுப்புகளில் கவனமாக இருத்தல் அவசியம். பரிகாரம்: ஜென்மராசியில் ஏற்படும் செவ்வாய் தோஷத்துக்கு செவ்வாய்க்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் தீபமேற்றுவது சிறந்த பரிகாரமாகும். சந்திராஷ்டம தினங்கள் மார்கழி 10 காலை முதல் 11, 12 இரவு வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.